Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாகும் திகதி அறிவிப்பு. முற்றாக தடைப்பட்டுள்ள ஹட்டன் கண்டி பிரதான வீதி விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அடுத்து வரப்போகும் 36 மணி நேரம் காலநிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் கிழக்கில் 10 பேர் உயிரிழப்பு. சுனாமி ஏற்பட்ட கடற்கரையை போல் மாறிய நுவரெலியாவின் விவசாய நிலங்கள். நாட்டில் தொடர்ந்தும் மண்சரிவு எச்சரிக்கை. பதுளை மாவட்டத்தில் மீண்டும் கனமழை, மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையை தாக்கவுள்ள மற்றுமொரு புயல். மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்ற புலம்பெயர் தமிழர்களிடம் காணி கேட்கும் மனோ கணேசன். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய 9929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவுவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 2025 12/16 முதல் 2025 12/22 வரை நடைபெறும். அதன் பிறகு கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பின்பு 2025 12/29 முதல் 2025 12/31 வரை மீண்டும் தொடங்கும் என்றும் முஸ்லிம் பாடசாலைகள் 2026 1/2 வரை இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டு மாணவர்களை அடுத்த தரத்திற்கு உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கமைய 11ஆம் தரத்திற்கு மாத்திரம் முன்னோடி பரீட்சைகள் பரீட்சை நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான புதிய தவணை ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியினை தொடர்ந்து ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் பல இடங்களில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதனை சரி செய்யும் நடவடிக்கையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, ராணுவம், போலீசார் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பாரிய அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பல வீதிகளின் போக்குவரத்து வழமை நிலைக்கு திரும்பியுள்ள போதிலும் கடந்த 26ஆம் திகதி தொடக்கம் ஹட்டன் கண்டி பிரதான வீதியின் போக்குவரத்து பாகலகம கல்போக்குவ பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண்சரிவினால் முற்றாக தடைப்பட்டது.
இந்த வீதியினை சீர் செய்யும் பணி இடம்பெற்று வரும் நிலையில் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தருண திசாநாயக்க நேற்று 8ஆம் திகதி வீதியினை பார்வையிடுவதற்காக கண்காணிப்பு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். இதுகுறித்து கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துஷாரி ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில், நாவலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரதான வீதி இதுவாகும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் இந்த வீதி முற்றாக செயலிழந்துள்ளது. எமது மக்களின் நிர்வாக தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அதிகமான மக்கள் கண்டியினை நோக்கி தான் செல்ல வேண்டும். இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்று நீண்ட தூரம் நடந்து சென்று இரு பக்கங்களிலும் உள்ள பேருந்துகளில் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய தேவை மிக அதிகமாகவே காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இரவு பகலாக இதனை முன்னெடுப்பதற்கு தேவையான ஒத்துழைப்பினை வழங்கி வருகின்றோம். அதே நேரம் இந்த இடத்தில் எம் கண்முன்னேயே எம் உறவுகள் புதையுண்டனர். அவர்களின் சடலங்கள் கூட மீட்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய அவர்களுக்கு சமய அனுஷ்டானங்களை அருகில் உள்ள கட்டடத்தில் செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டதாகவும் வீதியினை மிக விரைவில் திறக்கவுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 36 மணி நேரத்திற்கு நடைமுறையாகும் வரையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி வடக்கு, வடமத்திய மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் கூறுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் தீவின் பிற பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் மாகாணங்கள், திருகோணமலை மாவட்டம் மற்றும் மத்திய மலைகளின் கிழக்கு சரிவுகளில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமானது முதல் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களில் காலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றது. வடகிழக்கு பருவமழை தீவு முழுவதும் நிலை பெற்றுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.
சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் 10 பேர் உயிரிழந்ததுடன் 45,420 குடும்பங்களை சேர்ந்த 14,07,885 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட பலத்த காற்று மற்றும் மழை வெள்ள பெருக்கினால் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த நலன்புரி நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டு இடம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதில் 122 வீடுகள் முழுமையாகவும் 2182 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உலருணவு பொருட்களை அரசாங்கம் மற்றும் பொது அமைப்புகள் வழங்கியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 14 பிரதேச செயலக பிரிவுகளில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 12,469 குடும்பங்களை சேர்ந்த 37,389 பேர் பாதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தில் இயற்கையின் சீற்றத்தால் லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அக்கரகந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் சுனாமி ஏற்பட்ட கடற்கரையைப் போல மாறியுள்ளன. இங்கு பயிரிடப்பட்டு இருந்த சுமார் 50 ஏக்கருக்கு மேற்பட்ட மரக்கறி தோட்டங்கள் வெள்ளத்தால் அள்ளுண்டு செல்லப்பட்டன. இதனால் விவசாயிகள் சுமார் கோடிக்கணக்கில் நட்டமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் 1 ஏக்கர் தொடக்கம் 5 ஏக்கர் வரை ஒரு சிலர் விவசாயம் செய்திருந்ததுடன் அவர்கள் கேரட், லீக்ஸ், மோஜி, பீட்ரூட் உள்ளிட்ட பல மரக்கறி வகைகளை பயிர் செய்திருந்தனர். ஒரு சிலரது விவசாயம் அறுவடைக்கு நெருங்கியிருந்த நிலையில் குறித்த பகுதிக்கு வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பலர் பாரிய நட்டத்தினை அடைந்துள்ளனர். பலரது விவசாய காணிகள் இருந்த இடம் தெரியாமல் போயுள்ளன. பல லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டிருந்த நீர் கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன. நீர் பாய்ச்சும் இயந்திரங்கள் மண்ணில் புதையுண்டுள்ளதுடன் பல காணாமலும் போயுள்ளன. வீட்டிலிருந்த தங்க நகைகளையும் கடன் பெற்று பெருவாரியானவர்கள் விவசாயத்தில் ஈடுபெற்றதாகவும் தற்போது அனைத்தையும் இழந்து நடுவீதிக்கு வந்துள்ளதாகவும் பலர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மண் சரிவு அபாயங்கள் தொடர்ந்தும் நீடித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண் சரிவு ஏற்படக்கூடிய அதி ஆபத்தான 15,000 இடங்கள் இதுவரையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பகுதிகளில் வாழ்ந்து வந்த சுமார் 5,000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய கட்டட ஆய்வு அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதி ஆபத்து மண்சரிவு வலயங்களிலிருந்து மக்கள் கட்டாயமாக வெளியேற வேண்டும் என தேசிய கட்டட ஆய்வு மையத்தின் சிரேஷ்ட ஆய்வாளர் கலாநிதி வசந்த சேனாதிரான தெரிவித்துள்ளார். 4 மாவட்டங்களில் 4 பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய 41 பிரிவுகளில் விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்து அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பதுளை மாவட்டத்தில் இன்று காலை முதல் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளதால் மாவட்ட மக்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு பதுளை மாவட்ட செயலாளர் பண்டுக ஸ்ரீ பிரபாத் அபேவர்த்தன அறிவுறுத்தியுள்ளார். அத்தோடு மக்கள் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லாமல் தற்போது தங்கியுள்ள தங்குமிடங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறு மாவட்ட செயலாளர் மேலும் மக்களுக்கு அறிவுறுத்துகின்றார். பதுளை மாவட்டத்தில் சமீபத்திய நாட்களில் ஏற்பட்ட பேரழிவுகளால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் சொத்துக்களின் இடிபாடுகளை மக்கள் இன்னும் தேடி வருவதாகவும், மாவட்டத்தில் மீண்டும் பெய்த கனமழை காரணமாக மண்சரிவு, பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழும் அபாயம் உள்ளதாகவும், எனவே மக்கள் பாதுகாப்பான மையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறும் மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டார். வங்காள விரிகுடா பகுதியில் உருவாகியுள்ள புயல் இலங்கையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் மழை பெய்யும் என வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற மழைப்பொழிவு கடுமையானதாக இல்லாவிட்டாலும் ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கவலைகளை தூண்டும் என கூறப்படுகின்றது. வெப்பமண்டல சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளின் தாக்க மதிப்பீட்டிற்காக நீர்ப்பாசனத்துறை, மகாவலி மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு ஆகியவற்றை திணைக்களம் ஏற்கனவே எச்சரித்துள்ளது. அதேவேளை வங்காள விரிகுடாவில் மேகங்கள் புயலாக மாறி இலங்கையை நோக்கி நகர்ந்து தீவிர மழையை ஏற்படுத்தும் என்று BBC தனது வானிலை முன்னறிவிப்பிலும் தெரிவித்துள்ளது. மலையக தமிழர்களுக்கு அரசு நிலம் வழங்க மறுத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்டத்துக்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயம் ஒன்றின் போது அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் குழு ஒன்றை சந்தித்து உரையாடிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், அவர்கள் பிறந்த மண்ணிலேயே வாழ நிலம் கேட்டு பெறுவது நியாயமான உரிமை என்றும், மலையக தமிழர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும், அவர்களுக்கு விவசாயம் செய்யவும் பாதுகாப்பாக வாழவும் சொந்த காணிகள் தேவை என்றும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு மலையக மக்களுக்கு காணி வழங்குவது குறித்து தான் ஜனாதிபதியிடம் பேசியதாகவும் அவர் கூறியுள்ளார். மலையகத்தில் காணி கிடைக்காத பட்சத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது ஒரு சாத்தியமான மாற்றாக இருக்கும் என்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் காணி வாங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாகவும் மனோ கணேசன் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.